கிச்சன் நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் ஒயிட்டில் வைத்து ஒரு உட்டன் கலரில் நம்ம பேஸில் பண்ணியிருப்போம். ஏன்னா ஃப்ளோர் க்ரீமி கலர்னால நம்ம மேலே டாப்பும் கவுண்டர் டாப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் வித் ஒரு ப்ரௌன் கலரில் வந்தனால, நெத்தி பீஸ் சேம் அதே கான்செப்ட் வந்தனால நம்ம டோர்ஸ் மட்டும் ஒரு ஒயிட் கலர் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். ஹேண்டில் மட்டும் பிளாக் கலர் ஹைலைட்டாக தெரிய வைக்க வேண்டி நம்ம பிளாக் கலர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கோம். மோஸ்ட்டாக கிச்சன் பொறுத்த வரையுமே வந்து சேம் இந்த மாதிரி தான். நம்ம இந்த நெத்தி பீஸுக்கு கவுண்டர் டாப் சேம் நெத்தி பீஸ் வரும். இந்த நெத்தி பீஸ் சேம் ஈக்குவலாக நம்ம டோர் உள்ளே வரும்போது எந்த ப்ராப்ளம் வராது. இதுவே நம்ம நெ அவுட்டரில் டோர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். இல்லைன்னா தண்ணி பட்டால் அந்த இன்ச்சஸ் எல்லாமே துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது, ஹேண்டில்ஸும் துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்ம நீ வந்து கண்டிப்பாக படு படுற சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பாருங்க, பா மேக்ஸிமம் வந்து மேலே டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. கீழே பாட்டம் மட்டும் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ் வச்சிங்கன்னா நம்ம டோர்ஸு ஷட்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் உள்ளே போயிடும். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும். அந்த ஸ்பேஸ் ரொம்ப ஆக்குபை ஆகாது. அதே மாதிரி பெட்டும் சைஸும் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு சிங்கிள் சைஸ் வைக்க வேண்டாம், மேக்ஸிமம் டூ இன்ச் வச்சுக்கோங்க. அந்த டூ இன்ச்சும் பார்த்தீங்கன்னா மேலே twenty four twenty five inches வச்சிங்கன்னா ஒரு த்ரீ இன்ச் பெட்டை மட்டும் கொஞ்சம் உள்ளே தள்ளி மா வச்சுருங்க. ஓகேங்களா? அதே நீங்கள் சேம் இதே சைஸுக்கு கீழே பெட்டும் கொண்டு போக வேண்டாம், அது பிளான் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஈரோடு சைடுனால நம்ம வந்து இந்த ஓல்டு டைப்பில் நம்ம கிச்சன் பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணி வெளியே வராது. பாருங்கள், மோர் தென் ஒரு டூ இன்ச் பீடிங் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. அதே கிரானைட் போட்டிருக்காங்க, அந்த கிரானைட்லேயே பீடிங் போட்டிருக்காங்க, ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிங்க்கும் பாருங்கள், ரொம்ப என்லார்ஜாக இருக்குது. நார்மலாக எஸ்எஸ் சிங்க் இங்கே போடலை, ரொம்ப மல்டி மல்டி ஸ்டைலோட சிங்க்கும் போடலை. நார்மலாக வந்து கிரானைட்லேயே வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் வைப்பாங்க. அந்த கடப்பாக்கல் மேலே வந்து இந்த கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா மோர் தென் பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு sorry two and half feet by two two இதுக்கு ஒரு சிங்க் என்லார்ஜாக சிங்க் இருக்குது. அந்த தண்ணி பைப்பும் ஃபிட்டிங் அதே தான். இந்த தண்ணி பைப் மாட்டும் போது வெளியே வர மாதிரி மாட்டிட வேண்டாம், எக்ஸ்ட்ரா கீழே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வெளியே வர மாதிரி இன்னும் இன்னும் என்லார்ஜாக வந்துச்சுன்னா, பக்கத்தில் வந்துருச்சுன்னா தண்ணி வெளியே ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் மேக்ஸிமம் வந்து சிங்குக்கு சென்டர் வர மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க.